அதாவது ராமேஸ்வரம் பகுதியில் வந்து மீன் பிடிக்க சென்ற மீனவர்களை வந்து கச்சத்தீவு அருகே வந்து இலங்கை கடற்படை வந்து அதாவது எச்சரிக்கும் விதமாக வானத்தை நோக்கி வந்து துப்பாக்கியால் சுட்டு விரட்டியது சம்பவம் வந்து ராமேஸ்வரம் மீனவர் மத்தியில ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கடந்த சில நாட்கள் அதாவது இந்த முறை வந்து மீன்பிடி தடைக்காலத்திற்கு பின்பு தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை வந்து ராமேஸ்வரம் மீனவர்கள் மற்றும் தமிழக மீனவர்களை வந்து தொடர்ச்சியாக கைது செய்வதன் எதிரொலியாக வந்து தற்போது வந்து ராமேஸ்வரம் பகுதியில் வந்து குறைவான படகுகளை வந்து தற்போது வந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்று வருகின்றன. இந்த சூழலில் வந்து நேற்று வந்து 300க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து சுமார் வந்து 1500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து ராமேஸ்வரம் மீன்பிடி அனுமதி டோக்கன் பெற்றுக்கொண்டு கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். நேற்று அதாவது மாலை மற்றும் இரவு நேரங்களில் வந்து மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு இலங்கை எல்லை பகுதி அருகே வந்து அதாவது கச்சத்தீவு பகுதி அருகே வந்து இலங்கை கடற்படை வந்து ஏராளமான படகுகளை நிறுத்தி வைத்துக் கொண்டு மீனவர்களை எச்சரிக்கும் விதமாகவும் விரட்டும் விதமாகவும் வானத்தை நோக்கி வந்து துப்பாக்கியால் சுட்டனர். இதனை அடுத்து ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து தங்களோட உயிருக்கு பயந்து கொண்டு மீண்டும் வந்து அதாவது மீன் பிடிக்காமல் வந்து தற்போது கரை திரும்பி வந்துட்டு இருக்காங்க. இந்த மீனவர்கள் வந்து வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுடும்போது வந்து தப்பித்தவை நம்ம படகு மற்றும் மீனவர்கள் மீது எதுவும் அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக மீனவர்கள் வந்து தற்போது வந்து கரை திரும்பி வராங்க. இந்த கரை திரும்பிய மீனவர்கள் வந்து தெரிவிக்கும் போது வந்து வயிற்று பிழைப்புக்காக மீன் பிடிக்கிற மீனவர்கள் வந்து தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை வந்து கைது செய்வது, எங்களை விரட்டி அடிப்பது, படகுகளை வந்து சேதப்படுத்துவது, துப்பாக்கியால் சுடுவது போன்ற சம்பவங்கள் வந்து இப்ப தற்போது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக நாங்கள் வந்து மீன் பிடிக்க முடியாமல் வந்து தற்போது வந்து 50,000 முதல் சுமார் 70,000 வரையிலான நஷ்டத்தை வந்து தற்போது வந்து மீன் பிடிக்காமல் தற்போது கரை திரும்பி வருகிறோம். இதனால் வந்து தொடர்ச்சியாக எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக மத்திய மாநில அரசு உடனடியாக வந்து புதிதாக அமைக்கப்பட்ட இலங்கை அரசுடன் பேசி இந்த மீனவர் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பது தற்போது வந்து மீனவர் கோரிக்கையாக உள்ளது. யுவராணி.